ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த டேட்டில் ரிலீஸ் ஆகுமான்னு கேட்டிங்க அப்படின்னா ஸோ ஷியோராக வந்து ரிலீஸ் ஆகும், சரிங்களா? ஸோ அதுலேருந்து நமக்கு எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பதிமூணாம் தேதி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து நமக்கு குரூப் ஒன் நோட்டிஃபிகேஷன் வந்து ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க, சரிங்களா? ஸோ அதனால் டிஎன்பிஎஸ்சி ஸோ ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. சொன்ன டேட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து கண்டிப்பாக செய்கிறாங்க, சரிங்களா? ஸோ அதனால் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து தள்ளி போகுமா அப்படின்ற டவுட் வந்து ஒரு சில பேருக்கு இருக்கும். ஸோ டவுட்டே வேணாம், உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சாம் தேதி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகும், பதிமூணாம் தேதி எக்ஸாம் நடக்கும், சரிங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? ஸோ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு seventy to seventy five days தான் வந்து உங்களுக்கு கேப் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் ஸோ ஃபஸ்ட்டு ஒரு முப்பது நாளுக்கு வேணால் நீங்கள் புதுசாக ஏதாவது படிக்கலாம். ஸோ லாஸ்ட் ஒரு ஃபார்ட்டி டேஸ்க்கு நீங்கள் ஒன்லி வந்து ரிவிஷன் மட்டும்தான் பண்ணணும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து உங்கள் ஷெடியூலை வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழில் வந்து சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சேஞ்ச் பண்ண சிலபஸ்க்காக நம்ம ஸோ விடாமுயற்சி அப்படின்ற தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணாத மாணவர்களுக்காக புது பேட்ச் வந்து ஸோ இப்போ பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ விடாமுயற்சி ஃபைனல் தமிழ் டெஸ்ட் பேட்ச், சரிங்களா? ஸோ இதில் வந்து நம்ம முப்பத்தி அஞ்சு டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு ஓல்டு புக், நியூ புக், சிறப்பு தமிழ். ஸோ இது book wise and syllabus wise வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம், பேஸ்ட் ஆன் நியூ சிலபஸ், சரிங்களா? ஸோ டெஸ்ட் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் மெத்தடில் இருக்கும். ஸோ அதனால் ஸோ உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். டெஸ்ட் அட்டன் பண்ணி மார்க் அப்லோட் பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் அப்படின்றத வந்து கொடுத்துருவோம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அல்லது கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஏப்ரல் டுவெல்லேருந்து ஸ்டார்ட் ஆகிற பேட்ச்சு. ஸோ நீங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணாமல் இன்றைக்கே நீங்கள் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். ஸோ இதை வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ அதே நம்பருக்கு Screenshot எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா டெலிகிராம் குரூப்பில் உங்களை ப்ரைவேட்டாக ஆட் பண்ணுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். ஸோ Test Schedule எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக் வைஸ் இருக்கக்கூடிய இலக்கணத்தை மட்டும் நம்ம கவர் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ டெஸ்ட் ஒன்னுலேருந்து ஆறு வரைக்கும் பாருங்கள். ஸோ ஒவ்வொரு ஸ்டாண்டர்டு ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு. ஸோ இதில் இருக்கக்கூடிய இலக்கணத்தை நீங்கள் ஃபுல்லாக படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய டோட்டல் இலக்கணத்தை நீங்கள் ரிவிஷன் பண்ணி அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம சிலபஸ்க்கு வந்து போயிடுறோம். சிலபஸில் உங்களுக்கு அலகு ஒன்றில் பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், குறில்நெடில் வேறுபாடு, சந்து பிழை, எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல். ஸோ அதுக்கப்புறம் லகர நகர வேறுபாடு. ஸோ இந்த மாதிரி டாபிக் வைஸ் நம்ம எந்தெந்த புக்கில் எங்கே கவர் ஆகுது அப்படின்றத வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதை வந்து ரெஃபர் பண்ணிவிட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு அடுத்தடுத்த டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடலில் தான் இருக்கும். ஸோ இணை எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை அறிதல். ஸோ நீங்கள் ஆல்ரெடி இலக்கணத்தை வந்து புக் வைஸ் படித்ததால் இந்த இந்த டாபிக் வந்து உங்களுக்கு ஸோ ஓரளவுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு யூனிட்டும் முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ டெஸ்ட் நம்பர் நைன் வந்து பாருங்கள். ஸோ அலகு ஒன்று இலக்கணம் முழுவதும். ஸோ யூனிட் ஒன்றில் நீங்கள் என்னென்ன படிச்சிங்களோ அதுக்கான ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் டூக்கு போகிறோம். ஸோ யூனிட் டூவில் வந்து ஒரு எழுத்து ஒரு மொழி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள், ஒரு பொருட்பன்மொழி, ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல், பல மொ பல பொருள் தரும் ஒரு சொல். ஸோ இந்த மாதிரி செகண்ட் யூனிட்டை ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து நம்ம <clears throat> cover பண்ண போகிறோம். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ், இதில் இருக்கக்கூடிய இலக்கணத்தையும் கவர் பண்ணிவிட்டு ஸோ ஃபைனலாக நம்ம மூணு ஃபுல் டெஸ்ட் வந்து வைக்க போகிறோம். ஸோ இந்த ஷெடியூலுடைய பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணி இன்னும் பொறுமையாக நீங்கள் பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் மெசேஜ் பண்ணுங்கள். டெஸ்ட் ஒன்றுக்கான கொஸ்டின் பேப்பரையும் உங்களுக்கு ஸோ மாடலுக்காக எப்படி கொஸ்டின் இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் ரெஃபர் பண்ணிவிட்டு வில்லிங் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ புக் வைஸ் வந்து நீங்கள் படிக்கிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நேரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீணாகும். இருக்கக்கூடிய நேரத்தில் சிலபஸில் என்ன இருக்கோ ஸோ அதை மட்டும் நீங்கள் தெளிவாக படிச்சிங்க அப்படின்னாலே ஸோ கிளியர் பண்ணிட முடியும். சரிங்களா? ஸோ இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கான்செப்டையும் டெஸ்ட்டு ப்ராக்டிஸையும் கண்டினியூஸாக பண்ணீங்க, கான்செப்ட் வந்து கிளியராக புரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களால் வந்து கிளியராக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு முந்நூறு ரூபாய்க்கு தருது. ஸோ இதுதான். ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. So thank you.